திருச்சிற்றம்பலம். அருள்மிகு துறைகாட்டும் வள்ளல் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் நூற்றி எழுபத்தி ஆறாவது திருப்பதிகம் திருவிளநகர். திருமுறை இரண்டு எழுபத்தி எட்டாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மயிலாடுதுறை அருகே உள்ள சிவப்பதி திருஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. சுவாமியுடைய திருநாமத்தை ஏழாவது பாடலிலே சுவாமி துறை காட்டினார், காவிரியுடைய துறைகாட்டும் வள்ளல் என்றதை குறிக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா, பெருமானுக்கு இடையறாது மலர் தொடுத்து கொண்டு வந்து கொடுத்தார். அந்த அடியவர் வந்து அவருடைய அன்பின் திறத்தை நமக்கெல்லாம் தெரிவிப்பதற்காக சுவாமி என்ன பண்றாருன்னா, ஆற்றில வெள்ளம் பெருகச் செய்து அந்த கூடையை தலையில் தூக்கிய வண்ணமே அவர் மூழ்கிறாரு. அப்புறம் சுவாமி என்ன பண்றாரு, வெள்ளத்தை வடித்து அவருக்கு துறை காட்டுறார். அந்த காவிரியினுடைய கரையை காட்டி எம்பெருமான் ஆட்கொண்ட அந்த பதிதான் இந்த திருவிளநகர். திருச்சிற்றம்பலம். ஒளிரிளம்பிறை சென்னி மேல் உடையர், நல்லா ஒளிரக்கூடிய அந்த இளம் பிறை வளர்பிறையை திருச்சடையில் வைத்துக் கொண்டு, கோவண ஆடையர் நல்ல கோவணம் அணிந்து, குளிர் இளம் மலை தவள் பொழில் கோல நீர்மல்கு காவிரி, நல்லா குளிர் பொருந்திய அந்த அவர் பகுதியில இளம் அந்த மலை தூறல்களும் அப்படியே அந்த சோலைகளோடு தவழ்ந்து வரக்கூடிய அழகு நீர்ந்த அந்த நீர் உடைய காவிரியும், நாகி நளிர் இளம் புனல் வாத்துறை நங்கை கங்கையை நன்னினார். இப்படி காவிரி கரையோடு இருக்கக்கூடிய இந்த திருப்பதியிலே உமையோடு கூடி அந்த கங்கையை திருச்சடையிலே வைத்திருக்கக்கூடிய பெருமான் அருளி செய்தார். மிளிரிளம் பொறி அரவினர், நல்ல புள்ளி விழுந்த பாம்பையும் வைத்து கட்ட இருக்கக்கூடிய பெருமான் மேயது விளநகர். அதே இந்த அப்படிப்பட்ட இந்த திருக்கோவில் அவர் அருளக்கூடிய பெருமான் கோவில் தான் இது. அக்கு அரவு அணிகலன் அத என அதனோடு அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்கவானவராய் தகுவி பிறன்பரால் நக்கன் நாமம் நமச்சிவாயவே. அக்குனா இரண்டு பொருள், ஒன்று ருத்ராட்சம், ஒன்று எலும்பு. அந்த எலும்பையும் பாம்பையும் அணிகலனாக போட்டு அதோடு ஆமையினுடைய அந்த மேலோடையும் போட்டு, உக்கவர் சுடுநீர் அணிந்து, உக்கவர்னா இறந்தவர்களுடைய அந்த வெந்த நீரும் அணிந்து, ஒளிமல்கு புனல் காவிரி புக்கவர் துயர் கெடுக என பூசு வெண்பொடி மேவிய மிக்கவர். மேலான அடியவர்கள் எப்படி திருநீர் பூசுவாங்கன்னா, நமக்கு எல்லாம் இறைவன் இருக்காரு, அவருடைய நினைத்தான் நமக்கு துயரமெல்லாம் கெடும் அப்படிங்கிற சிந்தனையோடு காவிரியிலே குளித்து கசிந்த கனிவோடு இறைவனை வழிபடக்கூடிய அடியவர்கள் வழிபாடு செய் விளநகர் மேயதே. இப்படிப்பட்ட அடியவர்கள் வழிபடக்கூடிய இந்த விளநகர் அவர் சிவபெருமான் மேயதேன அங்கே இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். வாலி சேரடங்கார் மதில் தொலைய நூறிய வம்பின், அது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ப அடங்கார்னா பகைத்தவர்கள், பகைத்தவருடைய மும்மதில்களையும் சுவாமி என்ன பண்றாருன்னா அம்பினாலே அழித்தார். வேய் தோழி பாகம் அமர்ந்தார். வேய்னா மூங்கில், மூங்கில் போன்ற மென்மையான தோலுடைய உமையை ஒரு பாகம் வைத்தார். உயர்ந்த தொல் கடல் நஞ்சு உடன் காலம் மல்கிய கண்டத்தர். காலம்னா கருமை, கண்டம்னா மிடரு, அந்த கழுத்து இதை வைத்துக் கொண்ட நஞ்சுண்ட கண்டன். கதிர் விரி சுடர் முடியினர், அந்த சூரியனை ஒத்த ஒளி உடைய, அதற்கு மேலான ஒளி உடைய நம்முடைய முடி திருச்சடையுடைய பெருமான். நீலி ஏறு உகந்து ஏறினார். நல்ல வலிய நந்தியம் பெருமான், ஆற்றல் அடல் விடை ஏறக்கூடிய பெருமான். மேயது விளநகர் அதே. கால் விலங்கு எரி கடலினார். இந்த காலில் இருக்கக்கூடிய ஒளி பொருந்திய கடல், அந்த காலணி உடையவர், காலிலே அணி செய்து உடையவர். கை விளங்கிய மேவினார். கையிலே மூவிலை சூலம் வைத்திருப்பார். நூல் விளங்கிய மார்பினர், முப்பொறி நூல் அணிந்திருப்பார். நோயிலர் பிறப்பும் இலர், நோயோ பிறப்போ அவர் கிடையாது. மால் விலங்கு ஒளி ஒளி மல்கிய மாசிலா மணிமிடற்றனை, ஒரு குற்றமே இல்லாத அந்த நஞ்சுண்ட கண்டன். அப்படியே அந்த ஒளி பொருந்திய அந்த அந்த மணி போன்ற அழகிய கழுத்திலே இருக்குமா, மிடரில் இருக்குமா. மேல் விலங்கு வெண் பிறையினர். மேல் விலங்குனா ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அந்த பிறையை வைத்திருப்பார். மேயது விளநகர் அதே. மன்னினார் மறைப்பாடினார். மன்னினார்னா எங்கும் நிலைத்து எங்கும் நிறைந்து இருக்கவர். மறைப்பாடினார்னா வேத மொழியர். பாய சீர்பழங்காவிரி துண்ணு தன் துறை தன்ன குளிர்ச்சி, குளிர்ச்சியான காவிரியினுடைய பழங்காவிரியினுடைய ஓரத்திலே இருக்கக்கூடிய முன்னினார் அங்கு சேர்ந்தார் இத்திருக்கோவிலிலே. தூநெறி பெறுவார் என சென்னி திங்களை பொங்கரா கங்கையோடு உடன் சேர்த்தினார். அப்படி எப்படிப்பட்டவன்னா சுவாமியை வழிபடணும்னு சேர்ந்தவங்க முன்னினார்னா அவங்க அந்த வழிபடணும்னு சேர்ந்தவங்களுக்கெல்லாம் தூநெறி பெறுவாராம். அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல இறைவனுடைய சேர்ந்து அடையக்கூடிய நன்னெறியை காட்டுவார். சென்னியிலே திங்களு பாம்பு கங்கை வைத்திருப்பார். மின்னு பொன் புரி நூலினார், அந்த முப்புரி நூல் அணிந்திருப்பார். மேயது விளநகரதே. தேவரும் அமரர்களும் திசைகள் மேல் உள தெய்வங்களும், தேவர் அமரர் என் திசையில உள்ளக்கூடிய அந்த அட்டதிக்பாலர்களிருந்து எல்லாரும் யாவரும் அறியாததோர் அமைதியால் தழல் உருவினர். அவருடைய உருவம் எப்படி இருக்கும்? தன்னார் மதி சூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறம் மூன்றும் எரியுண்ண நகை செய்தார். இது பித்தாப்புரை சூடியில வருது அல்லவா, அது போல. அதனா அறியாததோர் அமைதியால் அப்படின்னா இன்ன தன்மை என்றறிவுனாயம்மானை அவன் யாராலையும் அறுதிட்டு வண்ணத்தன் குணத்தன் யாராவது சொல்ல முடியுமானா முடியாது. ஏன்னா அது யாருக்கும் அறியாத ஞானம். அந்த ஞானத்தால் தான் ஞானத்தை அறிய முடியுமே தவிர சிவஞானத்தை கொண்டே தான் சிவஞானத்தை அறிய முடியும். அதான் அமைதியால் மூவரும் இவர் என்னவும் முதல்வரும் இவர் என்ன, இவர் மூவருக்குள்ளவும் இருந்து பணி செய்கிறாரு, மூவருக்கும் மேலோனாகவும் இருந்து பணி செய்கிறார். அதான் முதல்வரும் இவர் என்னவும் மேவரும் பொருளாயினார் மேயது விளநகர் அதே. அது என்ன மேலான இறைவன், எல்லாருக்கும் மேலா இருக்கக்கூடிய பெருமானாக ஆன பெருமான் இந்த விளநகரிலே இருந்து அருள் செய்கிறார். சொல் தரும் மறை பாடினார். என்ன சொல்லு? நமச்சிவாயம், ஐந்தெழுத்து மந்திரம். நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. சுடர் விடும் சடை முடியினர், ஒளிர் சடை வைத்திருக்கக்கூடிய பெருமான். கல் தரு வடம் கையினர். அது என்ன கல் தருவரும்னா கையில வந்து அந்த ருத்ராட்சம், அந்த நூத்தி எட்டு மா உடைய கண்ட அந்த மணியை எண்ணுவாங்க, ஜபமாலை, அது வைத்திருப்பாராம் பெருமான். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான். நாம வைத்திருக்கணுங்கிறதுக்காக சாமி வச்சிருக்கார். அவரு ஜபம் பண்ணி என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை. அதான் தாயையாகி வளர்த்தனை போற்றி. அந்த ஆகமங்களை எல்லாம் தானே இருந்து அருள் செய்றார். தான் எப்படி சிவபூஜை பண்ணணுங்கிறது நமக்காக அவரே பூஜை பண்ணி காட்டுறார். அப்படிப்பட்ட கையினர் காவிரி துறை காட்டினார். இதெல்லாம் இங்கதான் வருது பாருங்க, ஏழாவது பாட்டுல காவிரி துறை காட்டினார். அதுதான் அந்த அடியவர் காட்டினது வரலாறு. மல் தரும் திரள் தோழினார். நல்ல மல்போர் செய்யக்கூடிய திரள் உடைய தோலை உடையவர். மாசியில் வெண்பொடி பூசினார். குற்றமற்ற திருநீர் பூசி வருவார். வில் தரும் மணி மிடற்றினர். மில்னா ஒளி, ஒளியக்கூடிய அந்த ரத்தனம் போல அந்த கண்டத்தில கருப்பு. மேயது விளநகரதே. எட்டாவது பாடல். படர்தடும் சடை முடியினார். விரிசடை கடவுள். பைங்கழல் அடி பரவுவார். அவருடைய திருவடியை படி பரவுவார். அவருக்கு அடர் தரும் பிணி கெடுக என அருளுவார். அந்த உடல் பிணியும் பிறவிங்கிற பிணியும் கெடும்படியாக செய்து அருள்வார். அரவு அரையர் பாம்பரை பாம்பை அரைக்கு இடுப்பில் அசைத்து கட்டி விடர் தரும் மணி மிடற்றினார். நல்ல அந்த மணி மிடர் என்றது அந்த ரத்தனம் போல ஜொலிக்குமா, அப்படியே அந்த நீலமணி போல இருக்கக்கூடிய கழுத்து, நஞ்சுண்ட கண்டன் அதான் சொல்றார். மின்னு பொன் பொறி நூலினர். அந்த பூணூல் வந்து அப்படியே மின்னல் போல விளவிளேன்னு மின்னுமா. மிடல் தரும் படை மழுவினார். நல்ல வலிமையான அந்த பரசு வச்சிருக்கக்கூடிய ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய பெருமான். மேயது விளநகர் அதே. ஒன்பதாவது பாடல். கை இலங்கிய மேவினர். திரிசூலமும் தோலினார் புலித்தோல் அரக்கசைத்து கரி காலினார். கரிகாலினார்னா ஊழியில வந்து எல்லாம் ஒரு இடத்துல போய் ஒடுங்கிடும், சிவம் மட்டும். மோகினி அழியும், எல்லாம் அழியும், சிவம் என்றும் இருக்கும். அதான் கரிகா கரிகாலினார். அதான் கரிகாலன்ற பேரே என்று இருக்கிறான், அவன் வந்து அழியாம இருப்பான்றதான் அந்த கரிகாலன்ற பேரே வச்சிருக்காங்க. சாமி பேரை தான் அவருக்கு வச்சிருக்காங்க கரிகாலன். நம்ம உடனே ஒரு கால் கருகி போச்சுன்னு ஒரு கதையை வேற விட்டுறானுங்க. அது அல்ல, கரிகாலன் சொன்னால் அவன் வந்து அழியா அழியாதவன். அதான் சிவம், சிவபெருமானுடைய பேர் கரிகாலன். பை இலங்கு அரவு அல்குலால் பாகம் ஆகிய பரமனார் உமையோர் பாகன் மை இலங்கு ஒளி மல்கிய மாசிலா மணிமிடற்றினார். இந்த மிடரே நஞ்சுண்ட கண்ணன் பல இடங்கள்ல சொல்லிட்டு வர்றார் இந்த பதியத்துல. மெய் இலங்கு வெண்ணீற்றார், நான் திருமேனி ஃபுல்லா திருநீர் பூசியிருப்பார். மேயது விளநகரதே. உள்ளதனை காண்பான் கீழ் என்ற மாமணி வண்ணனும், நல்ல கரிய நிறமுடைய திருமால் வந்து கீழே பார்ப்பேன், அடியை திருவடியை பார்ப்பேன்னு போனார். உள்ளதந்தனை காண்பன் மேல் என்ற மாமலர் அண்ணலும், பிரம்மன் வந்து என்னதான் இருக்குங்கிறத பார்க்க நான் மேல போனார். உள்ளதந்தனை காண்டிலர், என்ன இருக்கோ இருக்கிறத அவங்களால பார்க்க முடியல. ஒளியார் தரும் சடைமுடி மேல் உள்ளதனை உள்ளதந்தனை கண்டிலா ஒளியர். அவங்க போனா அந்த சடையில நிலவெல்லாம் இருக்குல்ல சாமிக்கு, அதெல்லாம் ஒண்ணுமே எதுவுமே தெரியாம போய் நிக்கிறாங்க, ஒண்ணுமே தெரியல. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கிறது விளநகர் மேயதே. அதான் அவன் வந்து அருவமும் உருவமும் அருவுருவமும் ஆனாய் போற்றி. அவர் எல்லாமா நிறைஞ்சிருக்கிறவரை போய் அவருக்கு ஒரு இருப்பு வச்சு நம்ம காண முடியுமா? உள்ளும் புறமும் எங்கும் அண்டமும் அண்ட அண்டத்துக்கு அப்பான்னு இருக்கிற பொருளை இங்கதான் இருக்காரு, இப்படிதான் இருப்பாரு அப்படின்னு நம்ம எண்ணலாமே தவிர அவர் அப்படியா இருப்பார், எப்படியா இருப்பார். மெய் சிறை வண்டு யாழ் முரல் விளநகர் துறை மேவிய, நல்ல சிறகுடைய வண்டுகளெல்லாம் நல்லா தேன் குடித்து யாழ் போன்று ஒலிக்கக்கூடிய விளநகர் துறை மேவிய காவிரி துறையினுடைய விளநகரிலே நன்பிறை முதல் அந்நலை, நல்ல அழக நெற்றி முதல் பிறை வச்சிருப்பார் அந்த இடத்துல நெற்றியில. அப்படிப்பட்ட தலைவனை சண்பை ஞான சம்பந்தன் சீர் இன்புறு தமிழால், நல்ல இன்பம் கொடுக்கக்கூடிய தமிழால் சொன்ன பாடிய ஏத்துவார் வினை நீங்கி போய், இந்த பாடலையெல்லாம் ஏத்தி வணங்கி பாடக்கூடியவருக்கு வினையெல்லாம் நீங்கி துன்புறும் துயரம் இலா தூநெறி பெறுவார்களே. இந்த துன்பப்படுத்தக்கூடிய துயரமெல்லாம் நீங்கி சைவ நெறியை தனக்கு வரமாக பெறுவார்கள் என்று சொல்லி அருமையாக நிறைவு செய்கின்றார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.